உண்மையிலே வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் பணம் சம்பாதிக்க முடியுமா?
சார் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். ஆனால் செபி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லாஸ்ட் ஃபினான்ஷியல் இயரில் F&O ட்ரேடில் மட்டும் 90% பீப்புள்ஸ் வந்து லாஸ் பண்ணியிருக்காங்க.
ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸில்
ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷனில் 90% பீப்புள்ஸ் வந்து லாஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம டெலிவரி ட்ரேடை பண்ணலாம். அப்படி பண்ணுறது மூலமாக அவங்களுக்கு லாஸ் பெருசாக வராது. அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக அவங்க வந்து பேஸ்ட் ஆன் எக்ஸ்பீரியன்ஸில் லேர்ன் பண்ணிக்க முடியும்.
டெலிவரி ட்ரேட்னா என்ன? ஃபுல் டைமாக வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் நம்ம வந்து ட்ரேட் பண்ணலாமா?
ஃபஸ்ட்டு வந்து ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்ன்றதே வந்து எட்ஜிங் டூல் தான் அது. இந்த பேஸ் ப்ராடக்டை வாங்காமலே இந்த வெறும் இந்த எட்ஜிங் டூலை மட்டுமே வச்சு யூஸ் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த மெத்தடே தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். அதுவும் எஸ்பெஷலி பிகினருக்கு இது இந்த பக்கம் போகவே கூடாது. ஓகே, இதை யார் பண்ணலாம் அப்படின்னாக்கா, டெய்லி அவர் கிடைக்கக்கூடிய அந்த 200 ருபீஸ் 300 ருபீஸை டெய்லி வந்து டாடா ஸ்டீல் வாங்கிட்டே இருக்கிறாரு. ஓகே, ரீசெண்டாக பீரியடில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் இது வரைக்கும் வந்து 3000 குவான்டிட்டி டாடா ஸ்டீல் வாங்கி வச்சிருக்காரு. அவருடைய ஆவரேஜ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 110 ருபீஸ் தான். இன்றைக்கி டாடா ஸ்டீலோட ப்ரைஸ் வந்து 179 கிட்டே இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த 3000 ஸ்டாக்கை நான் 10 டேஸ்க்கு அப்படியே விட்டுற போகிறேன், நான் அடுத்த stocks போய் பை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டாக்கு போயிட்டாரு.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ. ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே வந்தால் நம்ம வந்து பெரிய பணக்காரர் ஆயிடலாம், நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலே வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் பணம் சம்பாதிக்க முடியுமா?
சார் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். ஆனால் அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸும் நாலேஜ் இருந்தால் கண்டிப்பாக சம்பாதிக்கலாம் சார். ஆனால் இன்றைக்கி உள்ளே வரவங்க எல்லாருமே என்னன்னாக்கா, நான் வித்துறேன் ஃபஸ்ட்டு டே ஒரு 2-3 கிளாஸ் அட்டன் பண்ணுறாங்க அண்ட் 2-3 யூடியூப் சேனல் பார்க்குறாங்க, உடனே நான் சம்பாரிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனாக்கா, இப்போது ஒருத்தர் வந்து ஒரு இன்ஜினியரிங் வந்து படிக்கிறாரு. அவர் படிக்கிறதுக்கு வந்து 4 இயர்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு. அதே போல் அதுக்கான மணி பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 10 lakhs வந்து அவங்க மணி செலவு பண்ணுறாங்க. இது ரெண்டுத்தையும் செலவு பண்ணாதான் அவருக்கு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு காலேஜில் ப்ளேஸ்மெண்ட் ஆனாங்க 30,000 to 50,000 வந்து அவருக்கு ஏர்ன் பண்ண முடியுது. அப்போது 4 இயர்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அண்ட் வந்து ஒரு 5 to 10 lakhs money investment பண்ணாதான் அவருக்கு வந்து ஒரு 30,000 50,000 வந்து மந்த்லி இன்கமாக கிடைக்குது. ஆனால் இன்றைக்கி மார்க்கெட்டில் உள்ளே வரவங்க அந்த 10 lakhs மணி இன்வெஸ்ட் பண்ணுறது இல்லை, அந்த 4 இயர்ஸ் டைமும் லேர்னிங்காக கொடுக்குறது இல்லை. ஜஸ்ட்டு வந்து ஒரு 1 வீக் 10 டேஸில் லேர்ன் பண்ணிவிட்டு அந்த 30,000 to 50,000 இங்கே மந்த் ஆன் மந்த் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. இப்படி எதிர்பார்த்தாக்கா இதை வந்து ஒரு பிஸ்னஸாக நம்ம பார்த்தா தான் இதை வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். இவங்க வந்து ஒரு ட்ரேடிங்காக பார்க்குறாங்க. கண்டிப்பாக அந்த நாலேஜ் இல்லாமல் அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியாது.
இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ தான் பணம் சம்பாதிக்க முடியும்?
இப்போ இன்றைக்கி நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கொஷின் என்னன்னாக்கா, சார் நான் டெய்லி வந்து ஒரு 500 ருபீஸ் ஒரு 1000 ருபீஸ் ஏர்ன் பண்ணாக்கா போதும் அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க. அடுத்த கொஷின் நான் அவங்ககிட்ட கேட்குறது என்னன்னாக்கா, உங்களுக்கு நீங்கள் 1000 ருபீஸ் ஏர்ன் பண்ணுறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு நான் கேட்டேன்னு வச்சுங்களேன். அவங்க வந்து ஒரு 50,000 ஆர் 1 lakh அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, ஒரு 1 லேக்னே வச்சுப்போம். 1 lakh rupees investment பண்ணி டெய்லி 1000 ருபீஸ் அப்படின்னா 1% ஆகுது ஒரு நாளைக்கு. அப்போது 20 ட்ரேடிங் டேஸுக்கு அவங்க வந்து 20% எதிர்பார்க்குறாங்க. வருஷத்துக்கு கால்குலேட் பண்ணும்போது 240% அவங்க வந்து ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இந்த பக்கம் பேங்க்கில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருஷத்துக்கு 7% தான் ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறாங்க. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது 240%. அப்போ இது வந்து எங்கே மேட்ச் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மேட்ச் ஆகலை
ஆனால் இதில் வந்து ரொம்ப ரிஸ்க் இருக்குல்ல ஸ்டாக் மார்க்கெட்டில்.
ரிஸ்க் இருக்கும்போது நிறைய ரிட்டர்ன் எதிர்பார்க்குறதுல என்ன தப்பு இருக்க முடியும்?
அந்த ரிஸ்க்கை அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு பண்ணால் தானே வந்து அதுக்கான யூஸாக இருக்கும். ஸோ ரிஸ்க் இருக்குன்றதுக்காக தெரியாமல் போய் ரிஸ்க் எடுக்க முடியாதுல்ல. ஸோ அந்த ரிஸ்க்குமே நான் என்னன்னாக்கா அவங்க அதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியோ இல்லை ப்ராப்பராக வந்து ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வின் பண்ணலாம். ஆனால் இன்றைக்கி எத்தனை பேர் வந்து ட்ரேட் பண்ணுறவங்களும் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியோடு பண்ணுறாங்க? கண்டிப்பாக இல்லை. செபியே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லாஸ்ட் ஃபினான்ஷியல் இயரில் F&O ட்ரேடில் மட்டும் 90% பீப்புள்ஸ் வந்து லாஸ் பண்ணியிருக்காங்க.
ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸில்
ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷனில் 90% பீப்புள்ஸ் வந்து லாஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அந்த ப்ரோக்கிங் ஆப்பை ஓப்பன் பண்ணாவே உங்களுக்கு டிஸ்பிளே ஃபஸ்ட்டு வரக்கூடிய டிஸ்பிளே அதுவாக இருக்கும். லாஸ்ட் ஃபினான்ஷியல் இயரில் 90% லாஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆவரேஜ் இண்டிவிஜுவல் லாஸ் வந்து 50,000 அப்படின்னு டிஸ்பிளே போடுறாங்க. செபியே அந்த மாதிரி சொல்கிறாங்க.
சார், இன்றைக்கி எந்த வேலையை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து ஒர்க் பண்ணி ஆகணும். இப்போ நான் வந்து மீடியாவில் இருக்கேன், மீடியாவில் வந்து ஒரு 8.5 மணி நேரம் மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணி ஆகணும். அப்போ தான் உங்களுக்கான வருமானம், உங்களுக்கான சம்பளம் அப்படின்றது ப்ராப்பராக கிடைக்கும். அதே மாதிரி இப்போ இந்த ஒரு கேப் டிரைவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒர்க் பண்ணால் தான் அவங்களால வந்து அன்னைக்கான ஒரு வருமானத்தை எடுக்க முடியும். இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தவரையில் எவ்வளவு நேரம் ஒருத்தர் வந்து ஒர்க் பண்ணால் அவர் வந்து இவ்வளோ பணத்தை சம்பாதிக்க முடியும், இல்லை அட்லீஸ்ட் ஒரு 500 ரூபாயாவது அவர் வந்து எடுக்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா?
சார் கண்டிப்பாக சார். இதில் வந்து எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணணுன்றதுக்கு விட, ஓகே, இப்போ நீங்கள் வந்து ஒரு நீங்கள் சொல்கிறீங்க ஒரு மீடியாவில் ஒர்க் பண்ணாலும் சரி, இல்லைன்னா வந்து ஒரு இன்ஜினியர் ஆகலாலும் சரி, அதுக்கு முன்னாடி சம் இயர்ஸ் ஆஃப் ஸ்டடீஸ் நீங்கள் கொடுத்துருப்பீங்கல்ல சம் நாலேஜுக்காக. அதே மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாக்கா நீங்கள் அதாவது ஆஃப் அன் ஹவர் இருந்தாலும் போதும், இல்லை 1 ஹவர் இருந்தாலும் போதும், அதுக்கான மணியை நீங்கள் கண்டிப்பாக ஏர்ன் பண்ண முடியும். நீங்கள் மார்க்கெட் ஹவர்ஸ் 6.5 ஹவர்ஸ் ஃபுல்லாகவே இருக்கணும்னு அவசியம் இல்லை எப்பவுமே. ஓகே, ஆனால் அதுக்கான நாலேஜ் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக இருந்தாக்கா இதை நீங்கள் பண்ணலாம். ஆஸ் அ பிகினர் நீங்கள் ஃபுல் டைமெல்லாம் இருக்கணும்னு அவசியமே இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வேறு ஒரு வேலையில் இருக்கீங்க, அந்த ஜாப்பை குவிட் பண்ணிட்டு வந்து நான் ஃபுல் டைமாக எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது அட்வைசபிளே இல்லை. அது மாதிரிலாம் பண்ணவே கூடாது. ஆஸ் அ பிகினர் டெலிவரிக்கு அவங்க வந்து ஒரு ஸ்டாக்கை சூஸ் பண்ணி அது மாதிரியான மெத்தடில் போகலாமே தவிர அதுதான் நல்ல வழி, நல்ல வழியும் கூட.
இப்போ நாலேஜ் கெயின் பண்ணணும், ஒரு அனுபவம் உங்களுக்கு வேணும், எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் எப்படி கெயின் பண்ணுறது?
ஸோ இதை வந்து நம்ம வந்து நிறைய புக்ஸ் படிக்கலாம். இல்லை அப்படின்னா இதை விட ரொம்ப முக்கியமானது என்னன்னாக்கா வந்து டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் ஒரு சின்ன அமௌண்ட் யூஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து நம்ம டெலிவரி ட்ரேடை பண்ணலாம். அப்படி பண்ணுறது மூலமாக அவங்களுக்கு லாஸ் பெருசாக வராது. அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக அவங்க வந்து பேஸ்ட் ஆன் எக்ஸ்பீரியன்ஸில் லேர்ன் பண்ணிக்க முடியும்.
டெலிவரி ட்ரேட்னா என்னது?
டெலிவரி ட்ரேடிங் அப்படின்னாக்கா ஒரு ஷேர்ஸ் நான் இங்கே வாங்குவேன், அது அங்கேருந்து ஒரு 3 to 5% increase ஆச்சுன்னா நான் விற்கலாம். அது மாதிரி விற்கிறதுக்கு பேர் தான் வந்து டெலிவரி. டெலிவரின்றது என்னன்னாக்கா மோஸ்ட்லி மோர் தேன் 1 டே, அதுக்கப்புறம் எப்போ விற்றாலும் அதுக்கு பேர் வந்து டெலிவரி ட்ரேட்னு நம்ம சொல்கிறோம். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஒரு ஸ்டாக் கீழே வரும்போது வாங்குங்க, அந்த ஸ்டாக் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு 3 to 5% increase ஆச்சுன்னா செல் பண்ணிட்டு விட்டுருங்க.
டெலிவரி ட்ரேடும் ஸ்விங் ட்ரேடிங் ஒன்று தான்.
அதாவது ஸ்விங் ட்ரேட் அப்படின்றது என்னன்னாக்கா ஒரு பர்டிகுலர் ஷார்ட் டேர்மில், அதாவது மேபி ஒரு 1 வீக் 10 days 1 மந்த்துக்குள்ளே பை பண்ணி செல் பண்ணுறதுக்கு பேர் ஸ்விங் ட்ரேட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது ஹையில் செல் பண்ணிவிடுவோம், லோவில்
அதுக்கு ஏதாவது டைம் ஃப்ரேம் இருக்கா சார்? ஏன்னா நான் யார்கிட்ட கேட்டாலும் ஸ்விங் ட்ரேடிங்கை பற்றி சொல்லும்போது 1 or 3 months நீங்கள் வந்து வாங்கி விற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஒரு 3 மாதன்றதே வந்து ஒரு லாங் டேர்ம் தானே?
இல்லை, ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் 3 மாதன்றது லாங் டேர்மில் 3 இயர்ஸ் அண்ட் அபோவ் அதுக்கு மேலே போனால் தான் நம்ம லாங் டேர்மாக எடுத்துக்க முடியும்.
இப்போ 3 இயர்ஸ்க்கு உள்ளே இருக்கிறது எல்லாமே வந்து ஸ்விங் ட்ரேடிங்கில் வரும்.
ஷார்ட் டேர்ம் ஸ்விங் ட்ரேடில் வரும், கண்டிப்பாக வரும்.
ஓகே.
ஆமாம், ஸ்விங் ட்ரேடுன்றது என்னென்னாக்கா டெக்னிக்கலாக வந்து அந்த சார்ட் பேட்டர்னை பார்த்துட்டு அது லோவில் இருக்கும்போது பை பண்ணிவிட்டு அந்த சார்ட் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு ஒரு செல்லிங் சிக்னல் கொடுக்கும், ரெசிஸ்டன்ஸ் லெவல் அங்கே போய் நம்ம செல் பண்ணுறது தான் ஸ்விங் ட்ரேட். மேபி இது வந்து ஒரு 1 மந்த்தில் நடக்கலாம், இல்லை 2 மந்த்ஸில் நடக்கலாம், 3 மந்த்ஸ்லேயும் நடக்கலாம்.
ஒரு பிகினர் வந்து ஸ்டாக் மார்க்கெட் பற்றி தெரியாது, பட் இன்ட்ரெஸ்ட் க்ரியேட் ஆகிருக்கு, நிறைய யூடியூப்பை பார்த்து இன்றைக்கி ஒரு நாலேஜ் வந்திருக்கு. இப்போ அவர் வந்து ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா என்ன முதல்ல அவர் பண்ணணும்?
ஃபஸ்ட்டு வந்து அவர் வந்து டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்லோவாக டெலிவரி ட்ரேட் தான் பண்ணணும். டெலிவரி ட்ரேட்னா என்னன்னாக்கா அவருக்கு பரிச்சயமான டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய கம்பெனி எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ITC, Reliance, L&T, SBI இது மாதிரியான stocks ஐ பை பண்ணிவிட்டு அது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம் செல் பண்ணலாம். இது மாதிரி வந்து பை அண்ட் செல் ஸ்லோவாக பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா அவருக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் ஸ்லோவாக அவருடைய கேபிட்டலை இன்க்ரீஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இன்ட்ராடே பண்ணலாமா வேணாமான்னு அதுக்கப்புறம் அவர் டிசைட் பண்ணிக்கலாம்.
ஒரு ஷேரை வந்து எந்த ப்ரைஸில் இருக்கும்போது வாங்குறது சேஃப்?
ஜென்ரலாக இந்த இடத்துல நம்ம வந்து டெக்னிக்கலை யூஸ் பண்ணி நம்ம வாங்கலாம். எந்த ப்ரைஸ் அப்படின்றது ஜென்ரலாக அதோட பாட்டம் லெவலில் வாங்கலாம். பாட்டம் லெவலில் எப்படி நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னா சில டெக்னிக்கல் டூலை யூஸ் பண்ணி அந்த பாட்டம் லெவலில் பை பண்ணலாம். சில பேர் வந்து எலியாட் வேவ் யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் வந்து கேண்டில் ஸ்டிக்ஸ் அண்ட் டிமாண்டை யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் பேட்டர்ன்ஸை யூஸ் பண்ணுவாங்க. இதில் ஏதோ ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம அந்த லெவல்ஸை கண்டுபிடிச்சி அதோட பாட்டம் லெவலில் வாங்கலாம்.
இதுதான் ஸ்ட்ராட்டஜியா?
இதுதான் வந்து ஈஸியான மெத்தேடு. இது மாதிரி வந்து அதாவது வந்து ஒரு ஸ்டாக்கோட பெஸ்ட் ப்ரைஸை பிடிக்கணும் அப்படின்றத விட எந்த இடத்துல நம்மளால் ஓரளவுக்கு ஈஸியாக வாங்க முடியுன்றது நம்ம வந்து சார்ட் பேட்டர்னை டெக்னிக்கலை யூஸ் பண்ணி வாங்குறது அட்வைசபிள்.
இப்போ நிறைய பேர் வந்து ஏதாவது ஒரு ஜாப் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஆல்டர்னேட்டிவாக நம்ம வந்து ஷேர் மார்க்கெட்லேயும் நம்ம ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் லாங் டேர்மாக வந்து சூஸ் பண்ணி சில பர்டிகுலர் stocks வந்து வாங்கி வாங்கி வைப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸோடைய ரெஃபரன்ஸு, அவங்க இது மாதிரி யூடியூப்பில் பார்க்குறது, இதை பேஸ் பண்ணி வந்து அவங்க வந்து வாங்கி வைப்பாங்க லாங் டேர்முக்கு. அது இல்லாமல் ஒரு சில பேர் வந்து ஃபுல்லாக அவங்க பண்ணுற ஜாப்பை விட்டுட்டு நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் என்ட்ராக போகிறேன், நான் வந்து ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணேன், அந்த கிளாஸ் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே போவாங்க. ஃபுல் டைமாக வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் நம்ம வந்து ட்ரேட் பண்ணலாமா?
இப்போது அவரையும் நம்ம எடுத்துக்கலாம் உதாரணத்துக்கு. இப்போ அவர் இதுக்கு முன்னாடி ஜாபை குவிட் பண்ணிட்டு வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதா வச்சுப்போம். இந்த ஐடி கம்பெனியில் அவருக்கு வந்து ஒரு ஆவரேஜ் ஒரு 50,000 வந்து கொடுக்குறாங்க மினிமமாக அப்படின்னு வச்சுக்கலாம்.
அதிகமாக இருக்கும்.
சரி, ஒரு 1 lakh rupees வந்து கொடுக்குறதா வச்சுப்போம். இந்த 1 lakh ருபீஸை அவர் வந்து வாங்குறதுக்கு மேபி வந்து ஒரு 3 to 5 years experience அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பார். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் அவங்க 1 lakh rupees money earn பண்ணுறாரு. இப்போ என்ன ஆகும்னா ஜாபை குவிட் பண்ணிட்டு இங்கே வரும்போது அவரோட மைண்ட்ஸில் என்ன இருக்குன்னா, நான் வந்து அதே 8 ஹவர்ஸ் இங்கே ஒர்க் பண்ண போகிறேன், அதே வந்து எனக்கு 1 லேக் ருபீஸ் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சா உள்ளே வருவார். இங்கே மிஸ் ஆனது என்ன அப்படின்னா அந்த 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே வந்து இல்லை. அப்போ எப்படி அந்த ரிட்டர்ன்ஸ் வரும்? 1 லேக் ருபீஸு கண்டிப்பாக வராது.
இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் எத்தனை வருஷம் தான் அனுபவம் இருக்கணும்னு சொல்கிறீங்க?
அதாவது ஆஸ் எ பிகினராக நீங்கள் இத்தனை வருஷம்தான் அப்படின்லாம் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்கள் ஜாப் கூடவே இதை சைட் பை சைடு வந்து இதை டெலிவரி பேஸில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பீரியடில் உங்களுக்கே தெரியும் இதை நம்ம கேரியராக எடுத்துக்கலாமா வேணாமான்னு. ஸோ என்ன கேட்டிங்கனாக்கா இதை நீங்கள் ஃபுல் டைமாக எடுக்கிறத விட ஷார்ட் டேர்ம் டெலிவரியில் உங்களுடைய ஒர்க்கை பார்த்துக்கிட்டே இதில் தாராளமாக பண்ணலாம்ன்றது தான் என்னுடைய ஒப்பீனியன்.
இன்றைக்கி டெய்லி வருமானம் வர்ற மாதிரி நம்ம ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு நிறையா பேர் யோசிக்கிறாங்க. அதுக்கு அவங்களுக்கு வரக்கூடிய முதல் தாட் என்ன அப்படின்னா, வீட்டில் வந்து ஒய்ஃப் சும்மா தானே இருக்காங்க, நம்ம அப்பா அம்மா ரிட்டையர்ட் ஆனவங்க சும்மா தானே இருக்காங்க, அவங்களெல்லாம் வந்து இந்த ட்ரைனிங் செஷன் மாதிரி நம்ம அனுப்பிச்சிடலாம், ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம், தெரிஞ்சுட்டு அவங்க வந்து டெய்லி ஏதாவது வருமானம் வர மாதிரி ட்ரேட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நிறையா பேர் நினைக்கிறாங்க. அப்படி டெய்லி ட்ரேட் பண்ணி நமக்கு ஒரு வருமானத்தை ஈட்ட முடியுமா?
கண்டிப்பாக இனிஷியலாக அது முடியாதுங்க கண்டிப்பாக. ஏன் அப்படின்னா இந்த ட்ரேடிங்னு வரும்போதே நமக்கு ரொம்ப ரொம்ப டிசிப்ளின் முக்கியம். டிசிப்ளின் சேர்ந்து என்னன்னாக்கா ஸ்டாப் லாஸ் கரெக்டாக போடுறது. அதாவது ஒரு ஸ்டாக் நான் வந்து ஹையர் ரேட்டில் வாங்கிட்டேன், ஃபர்தராக ஃபாலோ ஆகும்போது அது லாஸை புக் பண்ணுற அந்த ஸ்டாப் லாஸ் மெத்தடை ஃபாலோ பண்ணணும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து மணி மேனேஜ்மெண்ட் இருக்கணும். மணி மேனேஜ்மெண்ட்னா என்னன்னாக்கா என்கிட்ட 1 லேக் ருபீஸ் இருந்தால் வித்தின் 1 லேக் தான் நான் ட்ரேடே பண்ணணும். ஆனால் நீங்கள் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்ஸ் என்னன்னாக்கா இந்த ப்ரோக்கிங் கம்பெனி லெவரேஜ் கொடுக்குறாங்கன்றதுக்காக மோர் தென் லேக்கில் வந்து அவங்க வந்து ட்ரேட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அதை லாஸ் பண்ணிடுறாங்க. ஸோ மணி மேனேஜ்மெண்ட் இருக்கணும், அந்த டிசிப்ளின் இருக்கணும், இதெல்லாம் இருந்து ப்ளஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாக்கா இதை நீங்கள் பண்ணலாம். ஆனால் அதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பிகினராக இருக்கக்கூடியவங்க டெலிவரி பேஸில் ஒரு ட்ரேடு பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப சேஃபான ஒன்று.
இப்போ ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸை பற்றி நம்ம ஏற்கனவே பேசணும். ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 90% ஆஃப் பீப்புள் வந்து அவங்களுடைய பணத்தை இழக்கிறாங்க அப்படின்னு செபியே சொல்கிறாங்க. ஏன் இழக்கிறாங்க? என்னென்ன மாதிரியான ட்ராப்பில் போய் விழுந்துடுறாங்க?
ஃபஸ்ட்டு வந்து ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்ன்றதே வந்து எட்ஜிங் டூல் தான். அது ஆக்சுவலாக வந்து ஒரு ப்ராடக்டை நான் ஏற்கனவே வந்து வாங்கியிருக்கேன், அதனோட லாஸை மினிமைஸ் பண்ணுறதுக்காக கொண்டு வந்தது தான் அந்த டெரிவேட்டிவ்ஸ் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷனே. ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா இந்த பேஸ் ப்ராடக்டை வாங்காமலே இந்த வெறும் இந்த எட்ஜிங் டூலை மட்டுமே வச்சு யூஸ் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த மெத்தடே தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். அதுவும் எஸ்பெஷலி பிகினருக்கு இது இந்த பக்கம் போகவே கூடாது. ஓகே, இதை யார் பண்ணலாம் அப்படின்னாக்கா என்கிட்ட எக்ஸஸாக மணி இருக்குது, இந்த மணி லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, என்னுடைய ஃபேமிலி அஃபெக்ட் பண்ணாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க இதை மேபி ட்ரை பண்ணலாம். ப்ளஸ் ஆர் இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பக்காவான ஒரு ஸ்ட்ராட்டஜி தெரியும், என்னால் இதை கண்டிப்பாக பணம் பண்ண முடியும் அப்படின்னு எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் வேணால் இதை பண்ணலாமே தவிர பிகினராக இருக்கிறவங்க, இல்லை நான் கொஞ்ச நாள் தான் மார்க்கெட்டில் இருக்கிறேன் அப்படின்றவங்க, இல்லை நான் டெய்லி பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பக்கம் போயிடவே கூடாது.
அந்த 90% ஆஃப் பீப்புள் எப்படி பணத்தை இழக்கிறாங்கன்றதை சொல்லிட்டீங்க. அந்த 10% ஆஃப் பீப்புள் எப்படி பணத்தை சம்பாதிக்கிறாங்க?
அந்த டெரிவேட்டிவ் செக்மெண்ட்டில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஈக்விட்டி வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கு அகைன்ஸ்டாக சில ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுவாங்க. அதை மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கான ரிஸ்க்கு கம்மியாக இருக்கும், சின்ன சின்ன ஏர்னிங்ஸ் வரும். அண்ட் then ப்ராப்பராக சில ஸ்ட்ராட்டஜிலாம் அவங்க லேர்ன் பண்ணியிருப்பாங்க வித் அவங்க எக்ஸ்பீரியன்ஸில். அதை மாதிரி பண்ணும்போது மேபி இதில் வந்து வித் டிசிப்ளினோட பண்ணோம்னாக்கா நம்ம கண்டிப்பாக மணி ஏர்ன் பண்ணலாம். அது வரதுக்கு கொஞ்சம் ரொம்ப நாள் ஆகும். ஸோ அதுக்குள்ளே என்ன பண்ணுறோம் நம்ம அப்படின்னா இருக்கிற மணி எல்லாத்தையும் நான் லூஸ் பண்ணிடுறோம். ஸோ அப்போ அந்த மாதிரி பண்ணாமல் ஸோ இனிஷியலாக நீங்கள் டெலிவரி மட்டுமே ட்ரேட் பண்ணுங்கள். ஒரு பீரியடில் இதை நீங்கள் வந்து அப்புறமா ட்ரை பண்ணலாம்.
ஸ்டாக் மார்க்கெட் வந்து உங்களுக்கு பெரிய லாஸ் ஏற்படுத்தும், வர வேணாம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறீங்க. இப்போ நான் ஒரு அசட்டை பில்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்ன தான் வழி இருக்குது?
சார் ரொம்ப சிம்பிளான வழி. இதுக்கு நான் ஒரு உதாரணமே சொல்லலாம். இப்போ என்னோடய கிளைண்ட் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் போட்டுறது தான் வண்டி ஓட்டுறாரு. இப்போ அவர்கிட்ட நான் சொன்ன விஷயம் என்னென்னா, சார் உங்ககிட்ட எப்போல்லாம் வந்து பைசா கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து சின்ன சின்ன ஷேர்ஸாக வாங்கி வைங்க அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருப்பேன். அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, டெய்லி அவர் கிடைக்கக்கூடிய அந்த 200 ருபீஸ் 300 ருபீஸை டெய்லி வந்து டாடா ஸ்டீல் வாங்கிட்டே இருக்கிறாரு. ஓகே, ரீசெண்டாக பீரியடில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் இது வரைக்கும் வந்து 3000 குவான்டிட்டி டாடா ஸ்டீல் வாங்கி வச்சிருக்காரு. அவருடைய ஆவரேஜ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 110 ருபீஸ் தான். இன்றைக்கி டாடா ஸ்டீலோட ப்ரைஸ் வந்து 179 கிட்டே இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த 3000 ஸ்டாக்கை நான் 10 இயர்ஸ்க்கு அப்படியே விட்டுற போகிறேன், நான் அடுத்த stocks போய் பை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டாக்ஸுக்கு போயிட்டாரு. ஸோ இது மாதிரி வந்து எல்லாரையாலையுமே ஒரு அசெட்டை கண்டிப்பாக ஸ்டாக் மார்க்கெட் மூலமாக க்ரியேட் பண்ண முடியும்.
இப்போ உங்கள் கிளைண்ட் வந்து டாடா ஸ்டீலை வந்து செலக்ட் பண்ணிட்டாரு. பட் இன் ஜென்ரலாக வந்து எந்த ஸ்டாக்கை செலக்ட் பண்ணுறது அப்படின்றது நிறையா பேத்துக்கு தெரியாதுல்ல.
சார் அதுதான் சார், இது ரொம்ப சிம்பிளான விஷயம் சார். என்னன்னாக்கா நம்ம இதுக்காக பெரிய ரிசர்ச்லாம் பண்ண தேவையில்லை. டே டு டே லைஃப்பில் நம்ம என்ன ப்ராடக்ட் ரெகுலராக யூஸ் பண்ணுறோமோ அதிலேயே நீங்கள் யூஸ் பண்ணுங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னா நான் சொல்கிறேன். சில பேர் ஐடிசி வாங்கலாம், சில பேர் பஜாஜ் வாங்கலாம், சில பேர் காட்ரேஜ் வாங்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவோட பெரிய பெரிய பிக் பிக் லீடர்ஸ் தான். கண்டிப்பாக இவங்க வந்து இவங்களுடைய கம்பெனி க்ளோஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அதனால் நம்ம இது மாதிரியான கம்பெனிலையும் இன்வெஸ்ட் பண்ணலாமே.
இந்த வீடியோ அப்படின்றது buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸஸ்க்கான வீடியோ. இன்கேஸ் நீங்கள் ஏதாவது வந்து stocks வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ப்ராப்பராக வந்து செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர்ஸ்ட்டை டிஸ்கஸ் பண்ணிவிட்டு வாங்குங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.